தமிழ்நாடு சுகாதாரத்துறை செயலாளர் சுகன்தீப் சிங் பேடி மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை ஆணையர் ஹரிஹரன் உணவு பாதுகாப்புத்துறை காணொலி ஆய்வுக் கூட்டத்தில் மாவட்டம் தோறும் மாம்பழ குடோன்கள், மொத்த மற்றும் சில்லறை விற்பனை நிலையங்களில் மாம்பழங்கள் முறையாக இயற்கையாக பழுக்க வைத்து விற்பனை செய்யப்படுகின்றனவா அல்லது செயற்கையாக கார்பெட் கல்லோ எத்திலீன் ரசாயன பவுடர்கள் மூலம் பழுக்க வைத்து உடல் நலத்தை கெடுக்கும் வகையில் விற்பனை உள்ளதா என ஆய்வு செய்யவும், இயற்கையான பழங்கள் குறித்து விழிப்புணர்வு செய்யவும் வலியுறுத்தியிருந்தனர். மாவட்ட ஆட்சியர் சாந்தி மாம்பழம் மட்டுமின்றி வாழைப்பழம், தர்பூசணி குறித்தும் ஆய்வு செய்ய உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் தருமபுரி மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை மாவட்ட நியமன அலுவலர் மருத்துவர் பானு சுஜாதா தலைமையில் ஒன்றிய உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் நந்தகோபால், குமணன் மற்றும் கந்தசாமி உள்ளிட்ட குழுவினர் தருமபுரி நகராட்சியில் சந்தைப்பேட்டை, தடகீஸ்பேட் மற்றும் உழவர் சந்தை ஆகிய பகுதிகளில் மாம்பழ குடோன்கள், மொத்த விற்பனை நிலையங்கள் மற்றும் சில்லறை விற்பனை நிலையங்களை ஆய்வு செய்தனர். மேலும் காரிமங்கலம் ஒன்றியத்திற்குட்பட்ட கிருஷ்ணகிரி பைபாஸ் சாலையில் மாட்லாம்பட்டி, சமத்துவபுரம், பொன்னேரி, கரகோடள்ளி மற்றும் காரிமங்கலம் அகரம் பிரிவு ரோடு பகுதிகளில் ஹைவே சாலையில் உள்ள மாம்பழ சில்லறை விற்பனை நிலையங்கள், மொத்த விற்பனை நிலையங்களிலும் ஆய்வு செய்தனர். சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட நிலையங்களில் நடத்தப்பட்ட ஆய்வில் நகராட்சி பகுதியில் ஒரு கடை மற்றும் சமத்துவபுரம் அருகே இரண்டு விற்பனை நிலையங்கள், பொன்னேரி பகுதியில் ஒரு கடை என நான்கு கடைகளில் செயற்கையாக பழுக்க வைத்த பழங்கள் சுமார் இருநூறு கிலோ அளவிலானது பறிமுதல் செய்து அப்புறப்படுத்தப்பட்டது. நான்கு கடை உரிமையாளர்களுக்கும் தலா ஆயிரம் வீதம் உடனடி அபராதம் விதிக்கப்பட்டது. அனைத்து விற்பனையாளர்களும் உரிய உணவு பாதுகாப்பு உரிமம் அல்லது பதிவு சான்று பெற்று அதை நுகர்வோர் காணும் வகையில் மாட்டி வைத்து விற்பனை செய்ய வலியுறுத்தப்பட்டது. தருமபுரியில் இருந்து ரிப்போர்ட்டர் சீனிவாசன்.